நான் பிற என் தாய், நான் பிறந்தது மாயவரம், என் தாயிடம் நான் பெற்ற வரம் மாயவரம், அதனால் நான் பிறந்த இடம் மாயவரம், அதனால் வந்தது சுரம். ஏன் நான் இசையை கற்கவில்லை. நான் சொல்லுவேன், எப்படி உனக்கு இசை? நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இசையை நேசித்தேன், பூ பூஜித்தேன். இப்போ எம்எஸ் எம்எஸ்சியை பற்றி நான் சொன்னேன். உங்களோட மானசீக குரு யார்? எனக்கு மயிலாடுதுறையில் எனக்கு ஹார்மோனியம் கற்றுக் கொடுத்த மணியையர் தான் என்னுடைய மானச என்னுடைய குரு. என்னுடைய மானசீக குரு என்று சொன்னால் இசை உலகத்தில் யார் பல பேர் குருவாக இருந்தாலும் எம்எஸ்சி தான் எனக்கு மானசீக குரு. இது அவரை வச்சுட்டு நான் சொல்கிறேன், இந்த மேடையில் சொல்கிறது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். என்ன கேட்டாங்க, ஒரு பெரிய வாட்டர் டேங்க் இருந்தது, எப்படியா நீ இசையமைக்கிறேன்னு கேட்டாங்க. நூலும் இல்லை, அது அதுவும் T.M.S ஐயா கிட்டே போயிட்டேன். ஏன்னா இப்படி T.M.S கிட்ட நான் பாடக்குள்ள சொல்லி கொடுத்தேன். நானும் எல்லா பாட்டும் நூலும் இல்லை வாழும் இல்லை, எந்த பாட்டை பண்ணாலும் ஐயா இது இப்படி பண்ணணும், என்ன எனக்கே சொல்கிறேன் இப்படி சொல் அப்படி அசைக்கணுன்ற. நான் உங்களோட ரசிகன் ஐயா. நிலாவோட அழகு நிலாவுக்கு தெரியாது, நிலாவை பார்த்த ரசிகனுக்கு தான் தெரியும். T.M.S உடைய குரல் வளத்தை பார்த்து ரசித்த ரசிகன் உங்கள் அசைவு, உங்களுடைய நெளிவு, உங்களுடைய வார்த்தையில் அந்த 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 தமிழை உச்சரிக்கும் அந்த பாவம், அதில் பாவமும் இருக்கும், அந்த ராகமும் கெடாமல் அந்த பாவத்தை அந்த சுரத்தோடு அணு அனுசுரத்தோடு அனுராகத்தோடு அதை அனுபவித்து பாடக்கூடிய ஒரு பெரிய அற்புதமான ஒரு, அதாவது ஒரு தங்கத்தை எப்படி குடைந்து குடைந்து நகை செய்யுகின்றாரோ அந்த குடு கொடுத்த ராகத்தை அந்த மெட்டை அழகாக அந்த ராகத்துக்குள்ளேயே அந்த என்னடா போகாம எப்படி வந்து அடுத்த வீட்டுக்காரங்க வீடு போனா தென்னை மரம் வளர்ந்தா வெட்டிடுவானோ, அதை அந்தாண்ட போகாம இந்தாண்ட போ அதுக்குள்ளேயே பூந்து விளையாடுற பெரிய மகாராஜன் அதுதான் சவுந்தரராஜன். அது எங்கேன்னு சொன்னால் எனக்கெல்லாம் இசை எங்கேருந்து வந்ததுன்னா ஒரு பெரிய வாட்டர் டேங்க் இருந்துதான். அந்த வாட்டர் டேங்க் பயங்கரமான பெரிய வாட்டர் டேங்க். அந்த வாட்டர் டேங்கில் கொஞ்சம் சின்ன ஒரு ஓட்டை, அது அப்படியே வழிஞ்சிட்டு இருந்தது தண்ணி. அந்த தண்ணி வழிக்குள்ளே கீழே ஒரு பக்கெட்டு, அந்த பக்கெட்டு அதை ஒரு வாளி, அந்த வாளியில் இந்த தண்ணி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டுது. அந்த வாளி அந்த தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிச்சு. அந்த வாளியில் கொஞ்சம் தண்ணி இருக்கு. அந்த தண்ணியை பார்த்துட்டு ஆகா, அந்த தண்ணியில் வந்து ஒரு பந்து விழுந்துதான். அந்த பந்து வந்து விழுந்தோடனே ஆகா எவ்வளோ பெரிய தண்ணீர், ஒரு தண்ணீர் தொட்டியில் இவ்வளோ பெரிய இடத்துல விழுந்திருக்கேன் அப்படின்னு அந்த பந்து அந்த தண்ணியில் அந்த வாளியில் இந்த தண்ணியில் சுற்றி சுற்றி வந்து எவ்வளோ பெரிய தண்ணீர் தொட்டி அப்படியே சமுத்திரம் மாதிரி தண்ணி இருக்குதேன்னு அந்த பந்து சொன்னிச்சான். அப்போ அந்த வாளி சொன்னுதான், பந்தே பந்தே என்ன ஏ வந்து விழுந்த பந்து என்னை பார்த்து நீ பாடுகிறாய் சிந்து, ஆனால் கொஞ்சம் நீ பார்க்க வேண்டும் அண்ணாந்து, நான் வெறும் வாளி, எனக்கு மேலே பார் ஒரு பெரும் தொட்டி, அந்த தொட்டியிலிருந்து சிந்திய நீர் தான் நான், நான் சாதா வாளி, மேலே இருக்கக்கூடிய நீர் தொட்டி அது அறிவாளி, அந்த அறிவாளி யார் என்று கேட்டால் எம் எஸ் விஸ்வநாதன் மாபெரும் அறிவாளி.
இது அவரை வச்சுட்டு நான் சொல்லலை, அவரை எந்த மேடையிலையும் நான் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா அந்த அளவுக்கு முன்னோடிகளை, முன்னே வாழ்ந்தவர்களை, நம்முடைய சீனியரை பார்த்து வாழ்ந்த காரணத்தால் சொல்றேன். அதனால் T.M.S அவர்களை பாராட்ட வேண்டும் என்றால் பாராட்டிக்கிட்டே இருக்கலாம், நேரமே பத்தாது, அந்த அளவுக்கு பாராட்டலாம். இது என்னன்னா எத்தனையோ நடிகர், எத்தனையோ பாடகர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறாங்க, இன்றைக்கும் பாடுகிறார்கள். என்னோட படத்தில் எஸ்பிபி பாடியிருக்காரு, ஜேசுதாஸ் பாடியிருக்கிறாரு, ஹரிகரன் பாடியிருக்காரு, பெரிய பெரிய பாடகர்கள் பாடுறாங்க, சிலம்பரசன் வரைக்கும் பாடியிருக்காரு. ஆனால் T.M.S அவர்களோடும் என் படத்தில் அவர் பாடினார் என்று சொன்னால், நான் நம்மளுடைய என்னை விட மூத்தவர் எஸ்எஸ்ஆர் சொன்னதை போல மற்றவங்க பாடினால் அவங்களும் பாடுறாங்க, அற்புதமான பாடகர்கள், மென்மையான பாடகர்கள், நல்ல அப்படியே பாடுறவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் T.M.S பற்றி அவர் சொன்னார் பார்த்தீங்களா, T.M.S மட்டும்தான் திரைப்படங்களில் நடித்தார். அருணகிரி அது வந்து பட்டினத்தார் என்றாலும் சரி, கல்லும் கனியாகும் என்றாலும் சரி, நான் அவருடைய ரசிகன். அருணகிரிநாதர்னா அவர் நடிக்க தெரிந்தவர். மற்றவர்கள் படங்களில் பாடினால் குரல் ஒலிக்கும், ஆனால் T.M.S மட்டும் அவர் பாடினால் அந்த குரலுக்குள்ளே அவருடைய குரலிலே நடிப்பு இருக்கும், ஒரு துடிப்பு இருக்கும். இதுதான் உண்மை. எப்படின்னு கேட்டா, நீங்க எத்தனை எத்தனை சினிமா உலகம், உலகத்தின் வரலாற்றுல எங்க நீங்க போனாலும் சரி, யாருக்காக இது யாருக்காக, ஒருத்தன் விரக்தியில பாடுறான்னா விரக்தி வேணுமா? T.M.S குரலுக்குள்ளே அவர் சொன்னதை போல நவரசம் இருந்தது. இதுதான் உண்மை. நவரச நாயகன் என்றால் T.M.S. எல்லாரும் கேட்பாங்க உடனே T.M.S மென்மையான குரல் உண்டு. ஏன் ஒரு சிவந்தமன் படத்துல பார்வை யுவராணி பாட்டை கேளுங்க, ஏன்னா மென்மை இல்லையா? அந்த புறத்தில் ஒரு மகாராணி பாட்டை கேளுங்க, சாஃப்டா வேணும், சாஃப்ட்னா பாடுவாரு. கணீர்னு கம்பீரமா பண்ணுமா? டப்பாங்குத்து அடிக்கணுமா? என்னையா ஒரு பட்டிக்காடா பட்டணமா விட டப்பாங்குத்து சிக்ஸ் எயிட்ல பாட்டு போட்டு இட்டு கொடுத்துட முடியுமா? எத்தனை பாட்டு? ஏ இல்ல சாரிகசியில பண்ணுமா? அப்படி எந்த ராகத்தை எடுத்தாலும் அந்த ராகத்துல அவர் சொன்ன ஏரி கரை மேலேன்னு இங்க அந்த நண்பர் அப்படி தொடுத்தோன்னு அந்த தொடுப்பே நமக்கு உள்ள அப்படியே உட உடம்புல புல்லரிக்குது. அந்த கம்பீர குரல், கம்பீர குரல் வேணும். அந்த கம்பீரம் அப்படியே நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான். மக்கள் தகம் பான நினைச்சதை நடத்தி முடிக்கிறது அந்த ஒரு வரியில தெரியுங்க. அது தெரியணுமே. யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை, அந்த கம்பீர குரல் வருமா? அந்த நாள் ஞாபகம் வந்ததே அப்படியே வருமா? வருமே, வருத. குரலில் எப்படி நடித்தார்?
நடித்தார். அந்த அந்த நடிப்பு எங்கிருந்து வந்தது? அந்த பாவம் எங்கிருந்து? பாட்டும் நானே பாவமும் நானே எங்கிருந்து வந்தது? வந்ததே பாலமுரளி கிருஷ்ணாவுடைய பாட்டு எக்ஸ்ட்ராடினரி திருவிளையாடல்ல. அந்த பாட்டை மிஞ்சக்கூடிய கதாபாத்திரத்துக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வர வேண்டும். சிவபெருமானே வந்திருக்கிறார். பாட்டும் நானே பாவம் கண்ணுக்குள்ள நிக்கித, காலங்களை தாண்டி நிக்கித. எங்கேருந்து ஒரு புதிய பறவையில எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி? வாழ்க்கையில சாவ போறவன் எப்படியா பாடுவான்? எங்க நிம்மதி, எங்க நிம்மதின்னு பாடு கேட்பான். அந்த எங்கே நிம்மதி, அந்த கம்பீரத்தை பாருங்க, எங்கேருந்து வரும்? ஏன் அதே எம் அது எம்எஸ்சி அவரோட எம்எஸ்சிக்கே அவர் இப்பெல்லாம் நல்லா எம்எஸ்சியா அந்த இதை பிடிச்ச ஒன்றும் இல்லை. அவரோட நல்லா எம்எஸ்சி பார்த்துட்டு மோன ஆக்டிங் தான். அப்படியே அப்படியே எப்படி பண்ணுவார், அப்படி வரும். தடாக் தடாக் டக் தடாக் தடாக் டக் டக் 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 தடாக் டக். மன்னன் எங்கேருந்து வந்தது? எனக்கு எம்எஸ்சி மாதிரி எப்படி கற்பனை பாடுன்னா கூட எங்க ஒரு T.M.S T.M.S அந்த நூலும் இல்லை வாடும் இல்லை வானில் பட்டம் விடுவேனா, நாதி இல்லை தேவி இல்லை நானும் வாழ்வை ரசிப்பேனா. இன்னைக்கு நான் மேடைக்கே வரதா இல்லை, உடம்பு சரியில்லை, தொண்டை கட்டியிருந்தது. ஒரு மியூக்கோலைட்டு டேப்லெட் வாங்கி போட்டு கட்டுனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு வரணும் வரணும், தொண்டை கட்டினாலும் பரவாயில்ல வரணும். இந்த வந்து இந்த இந்த இசை மேதைய, அதுவும் மெல்லிசை மன்னர், அவரோட பேரை பார்த்தேன். அந்த மன்னனுக்கு முன்னாடி ஒரு பாவலன் என்றால், ஒரு புலவன் என்றால், அந்த மன்னனை வாத்தி பொற்கிழி வாங்கி கொண்டு செல்வதற்காக வந்த பாவலன் அல்ல, அதற்காக வந்த புலவனும் அல்ல. நான் கையிலே பொன்னாடை கொண்டு வந்தேன். பொன்னாடை போட்டால் கூட அது கசங்கிவிடும், பூமாலை போட்டால் அது உதிர்ந்து விடும், முள்ளச்சரங்கள் கொண்டு வந்தால் அது உதிர்ந்து விடும். என் வார்த்தை சரத்தால் உண்மை வாழ்த்த வந்தேன். வாழ்த்துவதற்கு எனக்கு வயதில்லை, ஆனால் மனம் இருக்கிறது. தமிழ் திரையுலகத்துக்கு நீ தந்த, தமிழ் திரையுலகத்துக்கு நீங்கள் ஒரு வரம், நீங்கள் தந்த சொரம், நீங்கள் ஒரு தங்கச் சுரங்கம். உங்களை பாராட்டுவதற்குத்தான் இந்த அரங்கம். எத்தனை அரங்கம் வந்தாலும் உம்முடைய சாதனைக்கு, உம்முடைய திறமைக்கு, உம்முடைய புகழுக்கு, எல்லாவற்றுக்கும் மேலாக இறை புகழ் பாடிய இறை சித்தன் நீ, இறை பித்தன் நீ.
தமிழை உச்சரித்த உம்மை நான் வாழ்த்த வந்ததற்கு காரணமே என்னை வாழ வைத்த தமிழ். தமிழை நான் வாழ வைத்தேன் என்று சொல்லிக் கொள்பவன் அல்ல, என்னை வாழ வைத்த தமிழ். அந்த தமிழை உச்சரித்த உம் இதழை வாழ்த்த, உங்களுடைய திருவாயை வாழ்த்துவதற்காக வந்திருக்கின்றேன். ஒருத்தருக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அவனை யாருமே எதிர்க்க முடியாது என்றால், காதலாம் ஆறாம் இடத்தில் கடினராய் தீக்கோல் வீட்டிருக்க ஓது பொல்லார்க்கு பொல்லாங்குரைத்த வேலவனை போல் சத்துருக்கள் அனைவரும் மிரண்டு கை கூப்புவர் என்றாலும் சரி, மால்வீடு உடலாகி மகிமை சேர் தப்தபுத்தன் உடல் ஏற உயிரை போயினும் நீள்வான் திண்ணம் சவமே ஆயினும் சாவான் இல்லை என்று அகத்தியன் பாட்டென்றாலும், இத்தனையும் கற்றுவிட்டு நான் ஒன்றும் அறியாதவன் என்று நினைக்கக்கூடிய நான் சொல்லுகின்றேன். உங்களை பார்த்து அந்த பாடலை நான் பாடுவதற்கு காரணம் நான் அல்ல. Everything is pre-written, nothing is rewritten. எல்லாமே இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டது. இதை இன்னார் செய்ய வேண்டும் என்று இறைவன் நிர்ணயித்திருக்கிறான் என்ற அடிப்படையில் அந்த பாடலை பாடுகிறேன். நான் ஒரு ராசி இல்ல ராஜா எழுதிவிட்டேன். அந்த பாடலை நீங்கள் பாடியதற்கு காரணம் விளக்கம் நான் சொல்கிறேன். மன்னிக்க வேண்டும், உங்களுக்கு லக்கணமும் ஒன்று ராசியும் ஒன்று உண்டா இல்லையா? நான் லக்கணத்தையும் ராசியும் சொல்லவில்லை. லக்கணம் என்பது உயிரை போல, ராசி என்பது உடலை போல. லக்கணம் என்பது ஒருவனுடைய லக்கணம், அன்றைக்கு இருக்கக்கூடிய பிறந்த உடல் சூரியனுடைய அந்த இருப்பை வைத்து கட்டுவது லக்கணம், சந்திரனை வைத்து கட்டுவது ராசி. ஆனால் உங்களுக்கு லக்கணமும் ராசியும் ஒன்று. ஒருவருக்கு லக்கணம் ஒன்றாக இருக்கும், ராசி ஒன்றாக இருக்கும். நான் இந்த ராசிக்காரன், இந்த லக்கணக்காரன் என்று சொல்வான். ஆனால் உங்களுடைய லக்கணம் ஒன்றாக இருக்கிறது, ராசி ஒன்று. அப்படி என்றால் உங்களுக்கு ராசி எங்கே? உங்கள் லக்கணம் தான் ராசி. அப்பொழுது உங்களுக்கு ராசி இல்லை. ராசி இல்லை, ஆனால் லக்கணம் இருக்கிறது. இருக்கிறது லக்கணம் வாழ்க்கையில் வராது விக்னம். ரிஷப லக்கணம் ரிஷப ராசியில் உதித்தவரே, சந்திரன் உச்சமாக அமைய பெற்றவரே, உங்களுக்கு சந்திரன் உச்சம். உங்களுடைய நாவினில் கலை கலைமைகள் அதனால் தான் எழுதிவிட்டால் அந்த மச்சம். உங்களுக்கு எதன் மீதும் வேண்டாம் அச்சம். சந்திரன் ஆகிவிட்டான் உச்சம், நாவிலே வந்து விட்டதாம் மச்சம். அதனால் ஊறுகின்ற எச்சம் அதிலும் சங்கீதம் இருக்கும் ஐயா, எதற்கையா அச்சம்? நான் வயதில் சின்னவன், ஆனால் நீ குரலால் மன்னவன். நீ தமிழை உச்சரித்ததால் நீ நீர் என்னவன். என் இனி வளர்த்தது என் தமிழ், மென் தமிழ், தென் தமிழ், நல் தமிழ், சங்கத்தமிழ், தங்கத்தமிழ். அந்த தமிழ் வளர்த்த காரணத்தால் தமிழே சங்கத்தமிழே சிங்கத்தமிழே தங்கத்தமிழே அந்த உச்சரித்த சவுந்தர் ராஜன் ஐயா. ராசியில்லா ராஜா என்று சொன்னால் உம்முடைய லக்கணமே ராசி, ராசியே லக்கணம்.
உங்களுக்கு பதினோராம் இடத்தில் மக்கள் திலகம், அவர் பதினோராம் இடத்து ராசி ரேவதி நட்சத்திரம் மீன ராசி, பத்தாவது ராசி மக்கள் நடிகர் திலகம். அவருடைய உங்களுடைய ஜீவனாதிபதி உங்களுடைய லாபாதிபதி இருவரும், பத்தாம் ஆதிபதி பதினோராம் ஆதிபதி, ஜீவனும் ஒருவர், ஒருவர் லாபாதிபதி. நடிகர் திலகம் என்றாலும் மக்கள் திலகம் என்றாலும் மெல்லிசை மன்னர் என்றாலும் அது கே வி மகாதேவன் என்றாலும் உம்முடைய குரலால் இந்த தமிழ் திரை உலகத்தின் சிம்மாசனத்தை அலங்காரித்த அந்த வெண்கல குரலுக்கு சொந்தக்காரனே, என்னுடைய வாழ்நாளை உன்னை இன்று வந்து உம்மை வாழ்த்தியதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே ஒரு நண்பர் சொன்னதைப் போல எல்லார் ஈஸ்வரி அம்மையார் அவர்கள் இன்றைக்கு ஒஸ்திகளே, அவருடைய குரல் என்றைக்கும் ஒஸ்திதான். ஒஸ்தி என்பதெல்லாம் படம், அது பட்டத்து ராணி, ஒரு பா ஒரு சிவந்தவன் பாடல், ஒரு இழந்த படம், அடுக்கிக் கொண்டே இருக்கலாம். அந்த குரல் ஒஸ்தி. அதை போல கர்ணன் வந்தாலும், எத்தனை காலம் மாறினாலும், எத்தனை டிடிஎஸ் வந்தாலும் சரி, எத்தனை டிஜிட்டல் யுகம் வந்தாலும் சரி, உம்முடைய குரல் அச அசராத குரல். அசரீர் கூட அப்படி ஒலிக்கும் ஐயா. அசராத குரல். தேவ குரு அசர குரு என்று சொல்வார்கள். நீ ஒரு அசரா குரு, உன் பக்கம் இருக்கிறான் அசுர குரு. லக்னாதிபதி ராசியாதிபதி சுக்கிரன், அவன் ஒரு அசுர குரு, அவன் ஒரு அசரா குரு. அதனால் உனக்கு உங்களுக்கு ஆண்டவன் நல்ல சரீரத்தையும் கொடுத்தான், சாரீரத்தையும் கொடுத்தான். சாரீரத்தின் சொந்த அந்த சாரீரத்தை வைத்து சங்கீத ராஜனாக சவுந்தரராஜனாக வாழ்ந்த ஐயா, அந்த சாரீரத்தோடு உங்களுடைய சரீரமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து உங்களை வாழ்த்துவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி, எல்லாத்தை விட கேட்க கொடுத்தீங்க. பாடலை பாடி பாடி கேட்க வைத்தவர் இன்று கேக்கை கொடுத்து அதை ஊட்டி கேட்க வைத்தவர் இன்றைக்கு கேக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் இதுதான் இறைவன் எனக்கு கொடுத்த பாக்கியம். தமிழ் திரையுலகத்தில் உங்கள் குரல் ஆகிவிட்டது ஐக்கியம், அதில் பலருக்கு ஏற்பட்டது பைத்தியம், நீங்கள் படைத்தது குரலால் இலக்கியம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.